Praise the Lord எல்லாருக்கும். I have been praying for this many months according to the will of God and the leading of Holy Spirit. தேவன் ஆவியான மூலமாய் தெளிவாய் பேசினார் என்கிட்ட. நிறைய கர்த்தருடைய பிள்ளைங்க இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்காக ஜெபித்து கொண்டிருப்பீங்க. அதில் நானும் ஒருத்தன் இந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருந்தேன். ப்ராஃபஸியாய் கர்த்தருடைய ஆவியானவர் மிக தெளிவாக இந்த காரியத்தை பேசினாரு. அதை சொல்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். இந்த எலெக்ஷன்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்த எலெக்ஷன்ல காங்கிரஸ் வின் ஆக போகுது. இந்த காரியத்தை எனக்கு தெரியப்படுத்தின கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. அவருடைய சித்தம் மாத்திரம் நிறைவேறட்டும். Praise the Lord.